வணக்கம். வணக்கமுங்க. நொச்சி இலை மருத்துவ பயன்கள். நொச்சி இலைகளை ஒரு வெள்ளை துணியில் கட்டி தலையணை மாதிரி வைத்து படுத்தால் தலையில் உள்ள நீரை எடுத்துவிடும், தலைவலி பறந்துவிடும். நொச்சி இலையை சாறெடுத்து அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து குடித்தால் நாள்பட்ட சளி, சைனஸ், இருமல் குணமாகும். நொச்சி சாறு உடம்பை சுறுசுறுப்பாக்கும். நொச்சி சாறு உடம்பை சுறுசுறுப்பாக்கும் உதவும். மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வீக்கம் குறையும். சிறுநீர் பிரச்சனை தீரும். மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் வயிற்றில் உள்ள புழுக்கள் வெளியே வந்துவிடும். சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் நொச்சி ஆஸ்துமா குணமாகும். நொச்சி இலை மஞ்சள் பொடி ஆவி பிடித்தால் சைனஸ் ஆஸ்துமா குறையும். தலையில் நீர் கோர்த்தால் நீர் குணமாகும். நம்ம channel China Marimuthu YouTube channel. Subscribe, like, share, comment. இதே பாருங்கள், இதே நொச்சி இலை பார்த்துங்களா? இதே நொச்சி இலை, நொச்சி இலை பாருங்கள். நொச்சி இலை எத்தனை மருத்துவ, நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ மூலிகை செடிகள் இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம் யூடியூப்பில். நீங்கள் ஆதரவு தர வேண்டும். Chaina Marimuthu YouTube channel. Subscribe, like, share, comment. நன்றி.